நம்ம கம்பெனி பேர் பார்த்திங்கன்னா ABC agriculture machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம், தட்டு வெட்டும் இயந்திரம், மாடு தூக்கும் இயந்திரம், எல்லாம் மாட்டு சாணம் எல்லாம் ட்ராலி பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா மாட்டு பண்ணைக்கு பெரிய வேலையை பார்த்திங்கன்னா இந்த மாட்டு சாணி எடுக்கிறதும், அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா பால் கறக்கிறதும் தான் பெரிய இதாகவே சவாலாகவே இருக்கும். அதுக்கு தான் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து மாட்டு சாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ராலி பண்ணியிருக்கோம். இதில் வந்து double wheel, triple wheel, single wheel இன்னும் 3 டைப்பில் பண்ணியிருக்கோம். இந்த ட்ராலி பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ட்ரம்மு தான் பேரலில் கட் பண்ணி போட்டிருக்குது. இது 200 லிட்ரு பேரலுங்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் ட்ரம்மு தான் இது. இது திக்னஸ் பார்த்திங்கன்னா ஒரு 5 mm இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இது இத்தும் போகாது, அது இல்லாமல் லைஃபும் நல்லா வரும். அதே மாதிரி இந்த ட்ரேவும் பார்த்திங்கன்னா மாற்றிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இதில் வந்து டபுள் வீல் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இதில் சிங்கிள் வீலும் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இதுலேயே வந்து ட்ரிபிள் வீலும் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து மாட்டு சாணம் அள்ளுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு கூடையாக கொண்டு போய் கொட்டுறப்போ உங்களுக்கு டைம் லேட் ஆகும். இதே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 5 மாட்டு சாணம், 6 மாட்டு சாணம், 6 மாட்டு சாணம் எல்லாமே வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போய் அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அப்படியே தூக்கி விட்டுக்கலாம். அப்படியே குழி இருந்தது அப்படின்னா தூக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா டைம் சேவ் பண்ணும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கூட சாணி பிடிக்கும். அது இல்லாமல் இது 200 கிலோ வரலும் வெயிட்டு தாங்கும். அதெல்லாம் பார்த்தோம்னா இது வந்து நீங்கள் இங்கே உங்கள் தோட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த தேங்காய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு, உரம் போடுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மல்டிப்புளாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ராலி பார்த்தோம்னா அதிகமாக வந்து தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ட்ரம்மும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்மேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அந்த ட்ரம்மு போச்சுனாலும் வேறு ட்ரம்மு அறுத்து நாம்ளே ஃபிட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த டயர் வந்து பார்த்திங்கன்னா இது ரேடியஸ் டயர் தான். இது வந்து மண்ணுக்குள்ளே தள்ளுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது இல்லாமல் பேரிங் வீல் தான் போட்டிருக்கோம். அதனால் வந்து பேரிங் இருக்கிறனால உங்களுக்கு தள்ளுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் இதோட இதே பார்த்திங்கன்னா தூக்கி விட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தூக்கி விட்டா அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சாணியை வந்து நீங்கள் மறுபடியும் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இது வாஷ் பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு வந்து இத்து போகாது, லைஃபும் நல்லா லைஃப் வரும். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதுலேயே வந்து தீவனமும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ட்ராலி பண்ணி கொடுத்துருக்கோம். இது தீவனமும் எடுத்துக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய சவாலே வந்து அடுத்தது பால் கறவை கறக்கிறது தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்சேட்ரு மாடல் மசாஜ் டைப், கன்றுக்குட்டி எப்படி பால் குடிக்குதோ அதே மாதிரி தான் பால் கறவை இயந்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரண்டில் ரன் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் யூபிஎஸ் இருந்தால் யூபிஎஸ்லேயே ரன் பண்ணிக்கலாம் இந்த மாடல். இதுலேயே பார்த்திங்க அப்படின்னா மேலே பெட்டு கொடுத்துருக்கோம். இல்லை எனக்கு வந்து கரண்டு யூபிஎஸ் இல்லை அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின் வச்சு கொடுத்துருவோம். இதில் வந்து பெட்ரோல் இன்ஜின் வச்சோம் அப்படின்னா இதில் பெட்ரோல் இன்ஜின் வச்சு கொடுத்துருவோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இது மோனோ பிளாக் டைப் பம்பு தான். இது வந்து உங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா இன்பில்டு ஆயில் பம்பு, உள்ளே ஆயில் அட்டாச்சபிளாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா 140 ml oil மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். பைக் எப்படி ஆயில் சேஞ்ச் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான். அது இல்லாமல் இது பல்சேட்டர் மாடல், உங்களுக்கு கேன் வந்து லாக் டைப் தான். இது கிளஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா 2.5 கிலோ வெயிட் இருக்கும். இந்த கிளஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுலேருந்து கிர்ரு மாடு வரலும் போட்டுக்கலாம். அது இல்லாமல் கிளா வந்து பார்த்திங்கன்னா 240 cc பெரிய கிளஸ்டர் தான் கொடுத்துருக்கு. இது 2.5 கிலோ வெயிட் இருக்கும். அதுலேயே பார்த்திங்க அப்படின்னா நம்ம இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பெட்ரோல் இன்ஜினும் அடிஷ்னலாக வேணும், எனக்கு பெட்ரோல் இன்ஜினில் தான் கறக்கிறோம், கரண்டு போகுது, ஈபி அடிக்கடிக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின் வச்சு கொடுத்துருவோம். நீங்கள் இது மிஷின் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு நீங்கள் பைப் லைனும் போட்டுக்கலாம், இல்லை நீங்கள் மிஷின் மாட்டை கொண்டு வந்து கட்டி கட்டியும் கறந்துக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம டீம்லேருந்தே வந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு டெமோ எல்லாமே கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து ஒரு மாடு கறந்து காமிச்சு மீதி எல்லா மாட்டையும் கறக்க வச்சு தமிழகம் முழுவதுமே வந்து நேர்லேயே வந்து டெமோ வசதியும் பண்ணி கொடுத்துருவோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து 5 மாடு கறக்கிறது, 10 மாடு கறக்கிறது, 20 மாடு கறக்கிறது, 50 மாடு கறக்கிறது, 100 மாடு கறக்கிறது, அட் அ டைமில் பார்லர் செட்டப் 4 மாடு அட் அ டைமில் கறக்கிறது, அது இல்லாமல் 6 மாடு அட் அ டைமில் கறக்கிறது, 10 மாடு அட் அ டைமில் கறக்கிறது எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 100 மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஷெட்டுக்கு வந்து ஒரு ஷெட்டுக்கு 20 20 மாடு கட்டியிருந்தீங்க அப்படின்னா ஒரு ஷெட்டுக்கு டபுள் பக்கெட் போட்டு பெட்ரோல் இன்ஜினோட வச்சு கொடுத்துருவோம். அது மாதிரி 5 ஷெட்டுக்கு தனித்தனியாக வச்சு கொடுத்துருவோம். அது இல்லாமல் அதோட பைப் லைனும் பார்த்தீங்கன்னா பேரல் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு மிஷின் ப்ராப்ளம்னாலும் இன்னொரு மிஷினில் அடுத்த பிளான்ட்டை வந்து ரன் பண்ணுற அளவுக்கு எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். இது பல்சேட்டர் மாடுங்கிறதுனால இது என்னென்னா அதிகமான பால் கறவை வந்து நம்ம தமிழகம் முழுவதும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் வந்து ABC agriculture machineries. நீங்கள் இதில் போய் வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவுமே போட்டிருப்போம். அது இல்லாமல் தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த கம்பெனியோட பால் கறவை இயந்திரமாக இருந்தாலும் சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். அது இல்லாமல் பம்பில் வந்து வேக்கம் இஷ்யூ இருந்தாலுமே பம்புக்கு வந்து ஆல்டர்னேட் பம்பு மாற்றி கொடுப்போம். எல்லா கம்பெனியோட ஸ்பேர்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிள். அது இல்லாமல் பால் கறவை இயந்திரமும் நம்மள்ட்ட வந்து எல்லா கம்பெனியோட மிஷினும் சர்வீஸும் பார்த்து கொடுப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுலேயே நாங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுக்கு சாணி அள்ளுற ட்ராலி, மாடு தூக்குற மிஷின்னு. மாடு தூக்குறதுன்னா இது வந்து மாடு வந்து உடம்பு சரியில்லாமல் கால்சியம் சத்து இல்லாமல் படுத்துக்கிச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இது மாட்டுக்கு cow lifting மிஷின் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து நீங்கள் ரெண்டலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் பர்சனல் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ட்ராலி பார்த்திங்கன்னா இது தீவனம் எடுத்துகிட்டு வரதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணு பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இது சாணி எடுக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம், தீனி எடுத்துகிட்டு வரவும் யூஸ் பண்ணிக்கலாம், தேங்காய் உரம் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஆட்டு பண்ணைக்கு பார்த்திங்கன்னா ட்ரே வந்து எல்லா ட்ரம் பேரலில் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பல்சேட்ரு, லைனர், கிளா எல்லாமே எங்கள்கிட்ட கிடைக்கும்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா cow lifting மிஷின் வந்து கீழே வந்து 4 வீல் ரோலிங் வீல் கொடுத்துருக்கு. நீங்கள் எங்கே வேணால் மூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டு ட்ரேவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸில் எத்தனை ட்ரே வேணுனாலுமே பண்ணி கொடுப்போம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு மேட்டும் வேணும்னா 6க்கு 4 சைஸில் இன்டர்லாக்கு ப்ளைன் மேட் இருக்குது. நம்ம தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அனைத்து கம்பெனியோட மிஷினோட ஸ்பேர்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிள். உங்கள் கீழே கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா பார்சல் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ்ஸில் தமிழகம் முழுவதும் அனுப்பிச்சிட்ருக்கோம்.